நாளும் நல்லவை சிந்தனை துளிகள். இன்றைய சிந்தனை மதீனத்து மண்ணில் ஒரு சுவனத்து மண்ணறை. ஆம், இன்றைய சிந்தனை ஜன்னத்துல் பக்கி பற்றிய சில துளிகள். ஆம், பக்கி என்றால் இடத்துக்கும் கர்கத் என்றால் முட்செடிக்கும் அரபியில் சொல்லப்படும். எனவே மதீனாவில் சஹாபாக்கள் அடக்கப்பட்டுள்ள இடத்திற்கு பக்கியுல் கர்கத் என்ற பெயர் வர காரணம் அங்கு இப்படியான முட்செடிகள் இருந்ததேயாலாகும். இதனையே ஜன்னத்துல் பக்கி என்றும் அழைக்கப்படும். இது பரிசுத்த மஸ்ஜிதுன் நபவிக்கு கிழக்கு பக்கமாக காணப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்தில் மதீனாவுக்கு வந்து கட்டட வேலைகளை செய்த பின் இங்கு வந்து முஸ்லிம்களின் கபறுகளை அமைக்குமாறு இவ்விடத்தில் நான் ஏவப்பட்டுள்ளேன் என்று கூறுவார்கள். ஹிஜ்ரி 2இல் பத்ர் யுத்தம் முடிந்த பின்னால் உஸ்மான் இப்னு மல்ஊனை பக்கீயில் அடக்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். அவர்களை அவ்விடத்தில் அடக்கிய பின் அடையாளத்துக்காக ஒரு கல்லும் வைக்கப்பட்டது. முதலாவது அடக்கப்பட்டது அன்சாரிகளைச் சேர்ந்த அசாத் இப்னு ஜராரா, மக்காவாசிகளில் தான் உஸ்மான் என்ற கருத்தும் உள்ளது. அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகனாகிய இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கு அடக்கப்பட்டார்கள். இப்படியாக 10,000க்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் இங்கே அடக்கப்பட்டார்கள். இது தவிர பெரும் இமாம்கள், தாபிஊன்கள் என பல நல்லடியார்களும் இங்கு அடக்கப்பட்டனர். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குழப்பவாசிகளின் அச்சுறுத்தல்கள் காரணமாக இங்கு அடக்க முடியாமல் கிழக்கு பகுதியில் உள்ள உஷ்கௌகப் எனும் இடத்தில் அடக்கப்பட்டது. எனினும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் காலத்தில் இந்த இடமும் பக்கியுடன் இணைக்கப்பட்டது. இப்படி சிறப்புமிக்க சஹாபாக்கள் சிலர்கள் இங்கு அடக்கப்பட்டுள்ளார்கள். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு, சஅத் இப்னு அபி வக்காஸ், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் இப்னு மல்ஊன், அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத், உபை இப்னு கஅப், உசாமா இப்னு ஸைத், ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ், ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹும் போன்ற இப்படியான சஹாபாக்களும் அடக்கப்பட்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு மனைவிமார்களும் அடக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஹஃப்ஸா, சௌதா, ஜைனப் பின் ஹுசைமா, உம்மு சலமா, ஜுவைரியா, உம்மு ஹபீபா, சஃபியா ரலியல்லாஹு அன்ஹுன்ன இப்படியான சஹாபிகளும் அடக்கப்பட்டிருக்கிறார்கள்.
மதீனாவில் மரணிப்பதின் சிறப்பு பற்றி பார்ப்போம் என்றால், அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாராவது மதீனாவில் மரணிக்க விரும்பினால் மரணிக்கட்டும், ஏனெனில் அங்கு மரணிப்பவர்களுக்கு எனது சிபாரிசு கிடைக்கும், எனது சிபாரிசு கிடைக்கும். நூல் திர்மிதி. தாரிமியின் அறிவிப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மரணத்துக்கு சில நாட்களுக்கு முன்னால் இறுதியாக பக்கியுக்கு வந்து அங்குள்ளவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடி துஆ செய்தார்கள். இறுதியாக பக்கீவுக்கு வந்து அங்குள்ளவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடி துஆ செய்தார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கியாமத் நாளில் முதன் முதலாக பூமி பிளக்கப்பட்டு எழுப்பப்படுபவன் நானாகும். அடுத்தது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அடுத்தது உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகும். பிறகு நான் பக்கியில் அடக்கப்பட்டவர்களிடம் செல்வேன், என்னோடு அவர்களும் எழுப்பப்பட்டிருப்பார்கள். பிறகு ஹரமைனுக்கு இடையிலுள்ள அனைவரும் எழுப்பப்படும் வரை மக்காவாசிகளை எதிர்பார்த்திருப்பேன். நூல் திர்மிதி. கபரை கடந்து செல்லும் போது ஓதும் துஆவில் குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கியுல் கர்கத் வாசிகளை மன்னிப்பாயாக, பக்கியுல் கர்கத் வாசிகளை மன்னிப்பாயாக எனும் வார்த்தையை சேர்த்து கொள்வார்கள். இன்றும் பெரியார்கள் இறைநேசர்கள் தமது இறுதி காலத்தை கழிக்க மதீனா செல்வதும் இந்த சிறப்பான பாக்கியங்களை அடைவதற்காக ஆகும். பக்கீவாசிகளின் பிழைகளை பொறுத்தருள்வானாக. ஆகவே சிறப்புகள் நிறைந்த மதீனத்து மண்ணில் மரணிக்கும் நட்பாக்கியத்தை எம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. நன்றி. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. தொகுப்பாளர் அப்துர் ரஹ்மான் ரிஃப்தி அல் ஹாஷிமி திஹாரிய.